Nanda Third Eye நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வழியாக BJP அவங்களுடைய 2024 தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டிருக்காங்க, சங்கல்ப் பத்ரா அப்படிங்கிற பேரில். அந்த தேர்தல் அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, சாதகமான விஷயங்கள், பாதகமான விஷயங்கள் என்னென்ன இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். வாக்காளர்களை கவரக்கூடிய கவர்ச்சி திட்டங்கள், கவர்ச்சி அறிக்கைகள் பல இல்லைனாலும் நாட்டு வளர்ச்சிக்கு தேவையான பல வளர்ச்சி திட்டங்கள் இதில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. இலவசங்கள் பெருசாக இதில் இல்லை, அறவே இல்லைன்னு சொல்லலாம், ஒன்று ரெண்டை தவிர. அதாவது 80 கோடி மக்களுக்கு இலவச தானியங்கள் வந்து ரேஷன் மூலியமாக நமக்கு கொடுத்துட்ருக்காங்க 2020 கொரோனா டைம்லேருந்து, அது கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வருஷத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க, அதுவும் அப்படியே கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் ஏற்கனவே இருக்கிறது, அது கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தடவை இலவசன்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏழைகளுக்கு இலவச கரண்ட் பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஏழை யார், அவங்களுக்கு எவ்வளோ யூனிட் வரைக்கும் இலவசம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணல. மொத்தமாகவே கரண்ட் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக போகுமா, இல்லை எந்த வருமானத்தின் அடிப்படையில், எந்த தகுதியின் அடிப்படையில் வந்து அந்த ஏழைகளை நிர்ணயிக்க போகிறாங்கன்னு சொல்லலை. குறிப்பாக முதியோர்களுக்கு, அதாவது சீனியர் சிட்டிசனுக்கு பார்க்கும்போது நல்ல சில பல திட்டங்கள் இதில் அறிவிச்சிருக்காங்க. அதாவது சீனியர் சிட்டிசன்னு சொன்னாவே அவங்க ஆயுஷ்மான் பாரத்துக்கு கீழே அவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு ஹெல்த் இன்சூரன்ஸை கவர் கொடுக்குறாங்க. இது ஏழைகளுக்கு மட்டும் இல்லை, நடுத்தர மக்கள் எல்லாத்துக்குமே இந்த திட்டம் வந்து ரொம்ப பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி மருத்துவ செலவு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏற்கனவே இந்த ஆயுஷ்மான் பாரத் இருந்தாலும் அதுக்கு வந்து நிறையா கண்டிஷன்ஸ் இருக்குது, அதுக்கு உண்டான ஆளுங்க மட்டும்தான் அதில் வந்து கவர் ஆவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து சீனியர் சிட்டிசன் சொன்னாவே யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துக்கு கீழே 5 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கவர் ஆகிடுது. அதனால் இது பெரிய ஒரு பாரத்தை குறைக்கும்னு நம்பப்படுது. அடுத்தது அரசாங்கத்தினுடைய சேவைகள் எல்லாமே முதியோர்களுக்கு அவங்களுடைய வாசல் தேடி போய் சென்றடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுக்கப்படும்னு. ஆயுஷ் கேம்ப் அவங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பொது இடங்களுக்கு போகும்போது வயது முதிர்ந்தவர்களுக்கு ஏதுவாக இருக்கிற வகையில் கட்டமைப்பு வசதியை வந்து திடப்படுத்துவோம். ஒரு இடத்துக்கு ஒரு வெளியே வயசானவங்க போகிறதுனாவே அந்த இடத்துல படிக்கட்டு இருக்குமா, இந்த இடத்துல நம்மளால் போய் இருக்க முடியுமாங்கிறது நிறையா பெரியவர்கள் இதனாலேயே வெளியே வர்றதில்லை. அதனால் பொது இடங்களில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை வயதானவர்கள், முதிர்ந்தவர்கள் சுலபமாக பயன்படுத்தக்கூடிய வகையில் கட்டமைப்பை வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்றைக்கி முதியவர்கள் வந்து நிறையா நம்ம ஆன்லைனில் ஸ்கேமில் வந்து மாட்டிக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இன்றைக்கி முதியவர்கள் வந்து அந்த ஒரு ஆன்லைன் சமாச்சாரம் அதில் எப்படி வந்து நிறையா வந்து ஹேக்கர்ஸ் அதில் இன் பண்ணி உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறதை வச்சு இல்லை ரிப்ளை நீங்கள் பண்ணுறதை வச்சு லிங்க் அனுப்பிச்சு இதை கிளிக் பண்ணுங்கிறத பொறுத்து நிறையா முதியவர்கள் வந்து இதில் சீனியர் சிட்டிசன்ஸ் மாட்டிக்கிறத பார்க்க முடியுது. அதனால் இதில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த இன்டர்நெட் பற்றினுடைய ஒரு நல்ல அவேர்னஸ்ஸு, அதே மாதிரி எந்த விதத்துலையும் இந்த ஹேக்கர்ஸ் கிட்ட மாட்டாது இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமும் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே சீனியர் சிட்டிசன் போர்ட்டல் கிரியேட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த போர்ட்டல் மூலியமாக நம்மளோட சீனியர் சிட்டிசன்ஸ்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய இன்சைட்ஸு, அவங்களுடைய ஸ்டோரிஸ் எல்லாமே பகிர்ந்துக்கிற அளவுக்கு அவங்களுடைய அனுபவங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நடந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய 1-2 பெரியவங்களுடைய வார்த்தையை கேட்கும்போதே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறோங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் போர்ட்டலில் இந்திய லெவலில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களுடைய அனுபவங்களையும் அவங்களுடைய கற்பினைகளையும் அவங்களுடைய படிப்பினையும் நமக்கு வந்து அதில் பகிர்ந்துக்கும் போது இது அவங்களுக்கும் ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும். அதோட இந்த பிளாட்ஃபார்மை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வருங்கால சந்ததியினருக்கும் அது பெரிய அட்வான்டேஜாக இருக்கும்னு எனக்கு படுது. அடுத்தது பெண்களுக்கு வந்து பார்க்கும்போது நிறையா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரூரல், அதாவது கிராமத்து பெண்கள் மத்தியில் வந்து கடந்த 10 ஆட்களில் வந்து 1 கோடி லட்சாதிபதி பெண்களை உருவாக்கியிருக்கோம். அடுத்த 5 ஆண்டுகளில் இதை 3 கோடி லட்சாதிபதியாக கிராமத்து பெண்களை உருவாக்குவோன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய செல்ஃப் ஹெல்ப் குரூப், மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கக்கூடியவங்களுக்கு திறன் மேம்பாடை பண்ணி அவங்க வந்து இப்போ இருக்கிறது மட்டும் இல்லாமல் IT, health care, education, tourism, retail இந்த மாதிரி சைட்லேயும் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப் வந்து அவங்களுடைய பங்கெடுப்பை அதிகப்படுத்தணுங்கிற மாதிரி கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. வேலைக்கு போகிற பெண்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக இன்றைக்கி நகர்ப்புறங்களெல்லாம் பார்க்கும்போது வேலைக்கு போகிற பெண்கள் அவங்க போய் தங்குறதுக்காகட்டும், அவங்க உணவு உள்கட்டமைப்பு வசதி இன்றைக்கி சிட்டிஸில் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இந்த மாதிரி இடங்கள்லாம் கட்டமைப்பு வசதி இருக்குது. ஆனால் இதே வந்து செகண்ட் டயர், தேர்ட் டயர் சிட்டிக்கு போகும்போது ஒரு வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து அதிகமான பாதுகாப்பு இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு வசதி இருக்குதான்னு பார்த்தா ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருக்குது. அதனால் உமன் இன் ஒர்க் ஃபோர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரொம்ப ஏதுவான பெண்களை ஊக்குவிக்க வகையில் அந்த உள்கட்டமைப்பு வசதி வந்து அதிகப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதோட பெண்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த anaemic problem, cervical cancer, breast cancer, osteoporosis இந்த மாதிரி வியாதிகளை தடுத்து குறைக்கிறதுக்கு பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மிடில் கிளாஸ். நகர்ப்புறங்களில் இன்னைக்கு நடுத்தர வர்க்க மக்கள் வாழ்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, இல்லாதவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நடுத்தர வர்க்கம் நடுவில் மாட்டிக்கிட்டு படுற அவஸ்தை இவ்வளோதான் சொல்ல முடியாது. இன்றைக்கி சென்னை மாதிரி நகரத்துலலாம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து ஒரு வீடை வாங்க முடியுமா அப்படின்னாக்கா கற்பனையில் கூட இன்றைக்கி நினச்சி பார்க்க முடியாது. அதில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில அரசாங்கத்தோடு சேர்ந்து கட்டமைப்புகளை வந்து கட்டடங்களினுடைய விலை, கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை குறைக்கிறது, ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டை குறைக்கிறது. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி ஒரு அப்ரூவல் போகணுன்னாக்கா இன்றைக்கி ஒரு பில்டிங் அப்ரூவல் வாங்குறதுக்குள்ள ஏகப்பட்ட சிரமங்கள், ஏகப்பட்ட லஞ்சங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. இதில் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்டு ஹவுசிங் டிசைனாக இருந்துச்சுன்னா அதுக்கு அப்ரூவல் வந்து ஆட்டோமேட்டிக் அப்ரூவல் ப்ராசஸ் வரைக்கும் கொண்டு வராங்க. அதோட ஃபிசிக்கலி சேலஞ்சு அவங்களுக்கு இந்த வீடு கிடைக்கக்கூடியதில் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மருந்தினுடைய விலைகள் தாறுமாறாக வித்துட்டுருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் 80% சப்சிடியில் மருந்தகங்கள் இருக்குது. 100 ரூபா மருந்தை 20 ரூபாய்க்கு நம்மளால் வாங்கக்கூடிய மருந்தகங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்னால நடந்துகிட்ருக்கு. அந்த மருந்தகங்களில் இன்னும் வந்து அதிகப்படியான எண்ணிக்கையில் வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயத்தை பார்க்கும்போது கிருஷி சேட்டலைட், விவசாயத்துக்காகவே ஒரு செயற்கைக்கோளை வந்து நிறுவப்படும் சொல்லியிருக்காங்க. அது விவசாயிகளுக்கு தேவையான எந்த பயிர் எந்த காலத்தில் பண்ணணும், தட்பவெட்ப சூழ்நிலை எப்படி, அந்த மாதிரி பல டெக்னாலஜியை வந்து அதில் கொண்டு வரேன்னு இருக்காங்க. கஸ்டம் ஹையரிங் சென்டர்ஸ், அதாவது விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள், அதை வந்து இன்றைக்கி எவ்வளோ அதை கொடுக்கக்கூடிய, ஏன்னா ஏழை விவசாயிகள்னாலேயோ நடுத்தர விவசாயிகள்னாலேயோ அந்த எக்யூப்மெண்ட்ஸை வந்து வாங்கி அவங்களால விவசாயம் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே இதை வந்து கஸ்டம் ஹையரிங் சென்டர்ஸ்னு வச்சுருக்காங்க. பல மாநிலங்கள் இருக்குது. இப்போ இருக்கக்கூடியதை விட 2 மடங்காக அதை அதிகப்படுத்தி டெக்னாலஜியினுடைய பயன்பாட்டை சிறு குறு விவசாயிகளும் எடுத்துக்கிற அளவுக்கு பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. எம்எஸ்பி விலையை அதிகப்படுத்துவோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எத்தனை பொருளுக்கு அதிகப்படுத்த போகிறோங்கிறது சொல்லலை. ஏன்னா ஏற்கனவே அதை வச்சு தான் விவசாயிகள் போராட்டமும் நடந்துச்சு. நாட்டு மாடு வகைகளை பாதுகாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எஃப்எம்டி, புருசலோசிஸ் போன்ற நோய்களை எராடிகேட் பண்ணணும், குறைக்கணும். அதே மாதிரி நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் பாலிசியை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குறிப்பாக டிரைவர்கள், அவங்க ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் சரி, டாக்ஸி ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, ட்ரக் ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, டிரைவர் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துக்கு கீழே டிரைவர்களுக்கும் 5 லட்சம் ரூபாய்க்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது டிரைவர் கம்யூனிட்டிக்கு ஒரு பெரிய சப்போர்ட். ஏற்கனவே இதில் டிரைவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இருந்தாலும் அதில் நிறையா கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணால் மட்டும்தான் எலிஜிபிள். இப்போ டிரைவர்னு சொன்னாவே அதில் வந்து எலிஜிபிலிட்டி வந்துரும்னு சொல்லியிருக்காங்க.
ஒன்று, நீங்கள் EPFO employee provident ஃபண்டில் நீங்கள் மெம்பராக இருக்கக்கூடாது, அதோட ESIயில் நீங்கள் மெம்பராக இருக்கக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துக்கு கீழே 5 லட்ச ரூபாய்க்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். இது பெரிய பேருதவி டிரைவருங்களுக்கு. அதோட நேஷ்னல் ஹைவேஸில் அவங்களுக்கு தேவையான வசதிகள், ஏன்னா ரொம்ப நீண்ட நேரம் பயணிக்கிறனால இன்றைக்கி பல ரோடுகளில் வந்து டிரைவர்கள் ஓய்வெடுக்கிறதுக்கோ அவங்கள வந்து புத்துணர்ச்சி பெறுறதுக்கோ இல்லை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கோ எந்த விதமான இடமும் இல்லாமல் இருக்கிறனால இந்த மாதிரி நல்ல கட்டமைப்பை வந்து டிரைவர்களுடைய வசதிக்காக ஏற்படுத்தி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆயுஷ்மான் பாரத்துக்கு திட்டத்துக்கு கீழே டிரைவர்கள் வரத்துக்கு அவங்க இ-ஸ்ராம் அப்படின்னு ஒரு E-SHRAM SHRAM இ-ஸ்ராம் அப்படிங்கிற இணையதளத்தில் நீங்கள் போய் உங்களை பதிவு செஞ்சுக்கலாம். அதில் நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை போட்டிங்கனாவே அது உங்களுக்கு OTP அனுப்பும். ரெண்டே கண்டிஷன், நான் சொன்ன மாதிரி நீங்கள் EPFOவில் மெம்பராக இருக்கக்கூடாது, ESICயில் மெம்பராக இருக்கக்கூடாது. அது ரெண்டும் இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து நீங்கள் OTP வரும், அதை வச்சு நீங்கள் உள்ளே போயிட்டு அதுக்கு கேட்கக்கூடிய டேட்டாவெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அதில் என்ரோல் பண்ணிடுவீங்க. இது ஆயுஷ்மான் பாரத் அந்த 5 லட்ச ரூபாய் ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாமல் வேறு சில அரசாங்கம் அறிவிக்கக்கூடிய நலத்திட்டங்களுக்கும் அவங்க வந்து இதுக்கு இதன் மூலியமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஸ்பெஷல் ட்ரெயின். இப்போ நம்ம பார்ப்போம், பண்டிகை விசேஷ காலங்களில் நம்ம தமிழ்நாட்டில் வேலை செய்கிறீங்களோ இல்லை வெளி மாநிலத்தில் வேலை செய்யக்கூடியவங்களோ வெளியூர்லேருந்து வந்து அவங்க ஊருக்கு திரும்பி போகும்போது ஒரு பெரிய கூட்டம் ட்ரெயின்லலாம் அடைச்சிக்கிட்டு நின்றுட்டு போகிறத பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் ஸ்பெஷல் ட்ரெயின் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்க்காகவே, இடம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்காகவே ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து இதில் அனௌன்ஸ் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மூன்றாம் பாலினத்தவர்கள், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நேஷ்னல் ஐடென்டி கார்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்க இந்தியாவில் எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய நடவடிக்கையாக நான் பார்க்குறேன். அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் திட்டமாக நான் இதை பார்க்குறேன். அடுத்தது நகர்ப்புறங்களை வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னாலும் சஸ்டைனபிள் சிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பக்கமாக பெங்களூரை பார்த்துருப்போம். சென்னையை விட பல மடங்கு வளர்ச்சி அடைந்த ஒரு நகரம் இருந்தாலும் இன்றைக்கி பயங்கரமான தண்ணீர் தட்டுப்பாடு. இந்த மாதிரி பிற்காலத்தில் எந்த ஒரு நகரமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சிட்டி டெவலப்மெண்ட்டை பிளான் பண்ணாலும் அது சஸ்டைனபிள் சிட்டி டெவலப்மெண்ட் பிளானிங்காக இருக்கணும்னு திட்டத்தை சொல்கிறாங்க. அதோட சிட்டிஸில் பொதுமக்களுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் போக்குவரத்து அமைப்பில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. போக்குவரத்துலேயும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு வரேன்னு இருக்காங்க. அடுத்தது காதியை வந்து ஒரு குளோபல் பிராண்ட் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இப்போ எப்படி நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட் இன்னைக்கு போடாத நாடுகளே இல்லை, எல்லா நாட்டிலையும் அந்த ஜீன்ஸ் வந்து பரவலாக வந்துருச்சு. அந்த மாதிரி காதியை குளோபல் பிராண்டாக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கட்டாயம் நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்தை நிலைநிறுத்துறது மட்டும் இல்லாமல் காதி துணி உற்பத்தி பண்ணுறவங்க மத்தியில் இது பெரிய ஒரு வருமானத்தை உண்டு பண்ணக்கூடிய செயலாக இருக்கும். அடுத்தது நம்மளுடைய இந்திய நாட்டை நியூட்ரிஷனல் ஹப்பாக மாற்றணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மெயினாக அவங்க சொல்கிறது சிறுதானியங்களை வந்து சூப்பர் ஃபுட்டாக அனௌன்ஸ் பண்ணி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இந்த சிறுதானியத்தினுடைய பயன்பாடையும் அதனுடைய பலன்களையும் கொண்டு போய் சேர்க்கப்படும். அதன் மூலியமாக நம்ம இந்திய திருநாடு சிறுதானிய உற்பத்தியில் ரொம்ப ஓங்கி வளர்ந்து அதுலேயும் வருமானம் ஈட்டக்கூடிய அளவில் ஒரு செயல் திட்டம் வகுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மால் ட்ரேடர்ஸ் அண்ட் எம்எஸ்எம்இ செக்டாருக்கு பார்க்கும்போது இன்றைக்கி ஜிஎஸ்டி கம்ப்ளைண்ட்ஸில் வந்து அவங்க நிறையா சிரமப்படுறதை பார்க்க முடியுது. அவங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி ஃபைலிங்கில் ஏதுவாக இருக்கிற அளவுக்கு வழிவகை செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸ்மால் ட்ரேடர்ஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட், எம்எஸ்எம்இக்கும் எக்ஸ்போர்ட்ஸை வந்து ஈஸியாக அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு வழிவகை செய்யப்படும். லோன் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிற அளவுக்கு வழிவகை செய்யப்படும். விளையாட்டு பொருள்களை, டாய்ஸ், விளையாட்டு பொருள்களை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு பண்ணணும். பிவிடிஜி, அதாவது பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப், அவங்களுடைய அந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி அவங்களுக்கு உண்டான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கறதுக்காக 24,000 கோடி ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. உலகெங்கிலும் திருவள்ளுவர் கலாச்சார மையம் உண்டு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது திருவள்ளுவருக்கு மட்டும் பெரிய அங்கீகாரம் இல்லை, தமிழகத்தை சார்ந்த நம்ம ஒவ்வொருவருக்கும் இது வந்து ஒரு பெரிய அங்கீகாரம். இந்த திருவள்ளுவர் கலாச்சார மையத்தின் மூலியமாக இந்தியாவினுடைய கலை, பண்பாடு, கலாச்சாரத்தை உலகெங்கிலும் பரப்புறதுக்காக செயல் திட்டங்கள் வகுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. 2047இல் எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ், எப்படி நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் 1947இல் வாங்கினோமோ அந்த மாதிரி 2047இல், அதாவது 100 வருஷம் கழிச்சு சுதந்திரம் வாங்கின 100வது வருடம் நம்ம எனர்ஜி இண்டிபெண்ட் கண்ட்ரியாக மாறணும். அதாவது நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய எனர்ஜிஸ் எல்லாம் நம்ம பெட்ரோல், டீசல், இந்த மாதிரி கச்சா எண்ணெய் போன்ற பொருள்கள் எல்லாமே குறைத்து நம்மளே நம்ம சார்ந்து இருக்கிற அளவுக்கு வழிவகை செய்யப்படும், அதுக்குண்டான செயல் திட்டங்கள் தீட்டப்படும் சொல்லியிருக்காங்க. 2036இல் இந்தியாவில் ஒலிம்பிக் கேம் கண்டக்ட் பண்ணுறதுக்காக நம்ம பிட்டிங் பண்ணப்படும் இந்தியா சார்பாகன்ட்டு. அப்போ ஒலிம்பிக் நம்ம இந்தியாவில் வந்து நடக்கும்போது இது ஸ்போர்ட்ஸ், விளையாட்டுத்துறையில் ஒரு பெரிய வளர்ச்சியை வந்து உண்டு பண்ணும். மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே, குழந்தைகளிடையே இன்னைக்கு விளையாட்டை பற்றின அதிக ஆர்வமும் அதிக பங்கு பெறதையும் அதிகப்படுத்தும். பல நகரங்களில் சிறு கிராமங்கள் முதல் கொண்டு second tier, third tier city வரைக்கும் விளையாட்டு கட்டமைப்பு வசதிகளை இதை ஏற்படுத்துறதுக்கு பெரிதாகவும் உதவும். விண்வெளிக்கு மனிதரோட, அதாவது நிலாவுக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய செயல் திட்டம் வகுத்து செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸ்பேஸ் சயின்ஸில் இந்தியா அதிக முதலீடு செஞ்சு அதிக கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு ஸ்பேஸ் எக்கானமியில் இந்தியா நம்பர் 1ஆக வரணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே வரவேற்கக்கூடியது. அடுத்தது குளோபல் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக இந்தியாவை மாற்றணும். அதாவது India to become a product nation. தொழில்துறையில், உற்பத்தி துறையில் இந்தியா வந்து குளோபல் ஹப்பாக மாறணும். எப்படி இன்றைக்கி சைனா இருக்குது பாருங்கள், எந்த பொருளை நீங்கள் எடுத்தீங்கனாலும் சைனாவில் அதை உற்பத்தி பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து இன்றைக்கி குளோபல் சப்ளை செயின் சென்டரே. அந்த மாதிரி இந்தியாவை குளோபல் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாற்றணும் அப்படின்னு செயல் திட்டங்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக உங்களுக்கு ஃபார்மசி ஆஃப் the world, இந்தியாவை ஃபார்மசி ஆஃப் the வேர்ல்டாக மாற்றணும். உலக நாடுகளுக்கு பூராமே மருந்து வகைகளை இந்தியாவிலேருந்து சப்ளை பண்ணுற அளவுக்கு ஃபார்மசூட்டிக்கல் செக்டாரை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும். அதோட ஷிப்பிங், உள்நாட்டிலேயே நம்ம வந்து கப்பலை கட்டக்கூடிய அதிநவீன வசதிகள் கொண்ட கப்பலை கட்டுறதுக்கும், இந்தியாவிலேயே பேசஞ்சர் ஏர்கிராஃப்ட் ஃப்ளைட்டை டிசைன் பண்ணுறதுக்கும், இந்தியாவில் ரயில்வேஸ் அதிகமான டெக்னாலஜி இருக்கக்கூடிய ட்ரெயின்ஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா உங்களுக்கு வந்து வந்தே பாரத், பல ஹைடெக் ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. இப்போ வெஸ்டர்ன் காரிடாரில் வந்து புல்லட் ட்ரெயினும் இருக்குது. இந்த புல்லட் ட்ரெயினை வந்து நார்த்து, ஈஸ்ட்டு, சவுத்துக்கும் வந்து புல்லட் ட்ரெயினையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொழில் வளர்ச்சியில், உற்பத்தியில், மேனுஃபேக்சரிங் சைடில் வந்து ரொம்பவே ஃபோக்கஸ் கொடுக்குறேன்னு இருக்காங்க. அப்போ மேனுஃபேக்சரிங் செக்டார் நம்மளுடைய ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுல பங்கீடு அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஜிடிபியில் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறது சர்வீஸ் செக்டார். சர்வீஸ் செக்டார்னு சொன்னாவே நம்ம வந்து யாரையோ நம்பி இருக்கிறோம், யாருக்கோ நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம மேனுஃபேக்சரிங் செக்டாரில் நம்ம வளர்ந்தா தான், ப்ராடக்ட் நேஷனாக மாறினா தான் நம்மளால் வெல்த் கிரியேட் பண்ண முடியும். யாரையும் நம்பி இருக்க வேண்டியதில்லை, நம்மளே உற்பத்தி பண்ண முடியும். இது நாட்டினுடைய வெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணும். அதோட மட்டும் இல்லை, வேலை வாய்ப்புகளை பல மடங்கு பெருகும். இன்னைக்கு பெருசாக இருக்கக்கூடிய பிரச்சனையே வேலை வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இல்லை. படித்த இளைஞர்கள் 25 to 30% படித்த பட்டதாரி இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்கிறதான் இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த வேலைவாய்ப்பு பிரச்சனைகளை இவங்க குளோபல் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக இந்தியாவை மாற்றும் போது பல துறையில் வந்து நமக்கு வேலைவாய்ப்பு, குறிப்பாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி shipping, railways, airports, minerals, textiles, lab grown diamond, biosector, இதில் எல்லாமே வந்து அதிகமான இது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எலக்ட்ரானிக்ஸில் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது இந்தியா. எலக்ட்ரானிக்ஸ்லேயும் நம்ம வந்து முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக மாறணும். இன்றைக்கி தேதி வரைக்கும் நம்ம வந்து செமிகண்டக்டரோ சிப்போ மேனுஃபேக்சர் பண்ணுற ஃபெசிலிட்டி இந்தியாவில் இல்லை. இதுக்கு ஏற்கனவே வந்து ஒரு பெரிய தொகையை வந்து அலாட் பண்ணி அதுக்குண்டான வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த செமிகண்டக்டர் சிப்ஸ் ப்ரொடக்ஷனில் கூட நம்ம வந்து ஒரு மேஜர் பிளேயராக உலகத்தில் உருவெடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இதில் வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. உலகத்தில் மூணாவது பெரிய பொருளாதார வலிமை மிக்க நாடாக மாறணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இப்போ நம்ம 5வது இடத்துல இருக்கிறோம். மூணாவது இடத்துக்கு கூடிய விரைவில் வருவோம் அப்படின்ற அதை பேஸ் பண்ணி தான் இதை எல்லாமே செயல் திட்டங்களை வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி வெளியுறவில் இந்தியாவை முதன்மைப்படுத்தி அண்டை நாட்டுக்கையும் முன்னிலைப்படுத்தி அவங்களுக்கு நம்ம வந்து இந்தியா நமக்கு உதவும், எப்பயுமே எந்த ஒரு உதவினாலும் இந்தியாவை அணுகலாங்கிற அளவுக்கு கொண்டு போய் இந்தியாவை முன்னிலைப்படுத்தி லீடிங் the global south, இந்த உலகத்தில் சவுத்தில் பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து ஒரு லீடு பண்ணக்கூடிய அளவுக்கு இந்தியாவை கொண்டு போவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் செம்மைப்படுத்தணும், மேன்மைப்படுத்தணும், அதனுடைய சைபர் அட்டாக்ல இருந்தும் தப்பிக்கணும். அதனால டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரொம்ப ரொம்ப துரிதமான வேகத்தில் செய்யணும், திடமான முறையில் செய்யணுங்கிறத சொல்லியிருக்காங்க. குட் கவர்னன்ஸில் பார்க்கும்போது அவங்க சொல்கிற தாரக மந்திரம் வந்து பர்ஃபார்ம், ரிஃபார்ம், டிரான்ஸ்ஃபார்ம். அந்த வகையில் அவங்களுடைய கவர்னன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Zero tolerance against corruption, terrorism and also drugs. இந்த போதைப்பொருள் எகெயின் இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டில் கூட நிறையா பிரச்சனைகளை பார்த்தோம். தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் இது வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நாட்டில் நம்ம 140 கோடி மக்கள் இருக்கோம். இன்றைக்கி இந்தியா நாடு தான் இளைஞர்களை அதிகமாக இருக்கக்கூடிய நாடு உலகத்திலேயே இந்தியா தான். அப்போ அந்த இந்தியாவில் இளைஞர்கள் அதிகம்னாவே வளர்ச்சிக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா. அப்படிப்பட்ட இளைஞர்களை இந்த போதைப்பொருள், ஏன்னா போதைப்பொருள் விற்கிறவங்களுக்கு இளைஞர்கள் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அதுதான் பெரிய மார்க்கெட். சர்வதேச லெவலில் பார்க்கும்போது அரசியலை விட்டு நோக்கும்போது இன்னைக்கு இந்திய இளைஞர்களுக்கு வந்து இன்னைக்கு போதைக்கு அடிமையாக்கப்பட்டுட்டோம்னா அந்த இளைஞர்களுடைய அறிவையோ செயல்திறனையோ வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியாம இந்திய தேசம் வளர்ச்சியில தள்ளாடும். அப்போ பல நாடுகள் வந்து இந்த இந்தியாவில் போதைப் பொருளை உள்ளார கொண்டு வரத்துக்கு பல முயற்சிகள் எடுப்பாங்க. இது சர்வதேச அரசியல். அதுல இருந்து நம்மளுடைய இளைஞர்களை காக்கிறதுக்கு சீரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. போலீஸ் ஃபோர்ஸை வந்து மாடர்னைஸ் பண்ணுவோம், மாடர்னைசிங் போலீஸ் ஃபோர்ஸஸ். மாநில அரசுகளோட சேர்ந்து போலீஸை வந்து டெக் சாவியா, டெக் ட்ரைன்டா, டெக் எக்யூப்டு பீப்புளாக மாற்றி எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய போலீஸ் ஃபோர்ஸில் டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனை வளர்ச்சிகள் சொல்லியிருந்தாலும் இந்த வளர்ச்சிகளை பூரா பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். ஒரே இடத்துல போய் வளர்ந்துடாமல் இந்த வளர்ச்சி வந்து பறந்து விரிஞ்சு எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த வளர்ச்சியை வந்து நம்ம பேலன்ஸ்டாக கொண்டு போய் சேர்த்தணும், அதுக்குண்டான முயற்சி எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ வளர்ச்சி திட்டங்கள் அவங்க சொல்லியிருந்தாலும் பிரச்சனைக்குரிய திட்டங்களும் இதில் நிறையா இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். இது ஏற்கனவே அவங்க பொதுமக்களுடைய பார்வைக்கு வச்சிருக்காங்க. இதில் பல சாதகமான கருத்துக்கள் இருக்குது, பல எதிர்ப்பான கருத்துக்களும் இருக்குது, ரெண்டு பக்கமுமே நியாயங்கள் இருக்குது. அது எப்படி கொண்டு வர போகிறாங்கங்கிறது ஏற்கனவே பிரசிடென்ட்டுக்கிட்டையும் அதுக்கு உண்டான செயலாக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இது பல மாநிலங்களில் வந்து இது பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படும். அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வருவோம்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய, ஏன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு கொண்டு வந்துட்டா முஸ்லீமில் இருக்கிறவங்களும் அதை பின்பற்றி ஆகணும், கிறிஸ்டியன்ஸில் இருக்கிறவங்களும் அதை பின்பற்றி ஆகணும், ஹிந்துஸில் இருக்கிறவங்களும் அதை பின்பற்றி ஆகணும். அப்போ ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவங்களும் அவங்களுடைய மதத்தினுடைய அடிப்படையில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் சில இந்துக்கள் அமைப்பே சில பேர் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து ஏற்றுக்க முடியாது, இது வரட்டும், வந்தால் அது எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நாங்கள் இதுக்கு எதிர்பார்க்க போகிறோமா ஆதரவாக இருக்க போகிறோமா, இப்போதைக்கு எங்களால் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை. அடுத்தது இவங்க எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ் 2047 கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதில் பார்க்கும்போது நியூக்ளியர் எனர்ஜிக்கு வந்து ரொம்ப அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 500 ஜிகாவாட் ப்ரொடக்ஷனை வந்து நியூக்ளியர் பிளான்ட்ஸ் மூலியமாக கொண்டு வரோம், நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸ் மூலியமாக கொண்டு வர போகிறோன்னு. ஏற்கனவே நம்ம வந்து தமிழ்நாட்டிலேயே இந்த நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு எகென்ஸ்டாக போராடினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது சர்வதேச லெவலில் வந்து அறிவியல் பூர்வமாக இதுக்கு ஆதரவு கருத்துக்களும் இருக்குது, எதிர்ப்பு கருத்துக்களும் இருக்குது. அப்போ ஒரு எதிர்ப்பு வரக்கூடிய, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை கொண்டு வராமல் வேறு ஆல்டர்னேட்டிவ் பிளான்ஸை கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இந்த நியூக்ளியர் பவர்ஸை வந்து கொண்டு வரும்போது அதில் நிறையா சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது நம்ம இன்றைக்கி இந்திய நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் பிரச்சனை என்னென்னா இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் உண்டான அந்த கேப் அதிகமாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஏழை ஏழையாயிட்டே இருக்காங்க, பணக்காரங்க பணக்காரங்களாயிட்டே போயிட்டு இருக்காங்க. இது இந்த மாதிரி வளர்ச்சி அடையக்கூடிய, வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய பாரதத்துக்கு நல்லதில்லை. இது இந்த கேப்பை அட்ரஸ் பண்ணுறதுக்கு உண்டான குறிப்பான செயல் திட்டங்கள் எதுவுமே வந்து இந்த அறிக்கையில் இடம்பெறாதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த கேப் இந்த கடந்த 10 வருஷத்துல தான் அதிகமாக இருக்கானா? இல்லை, இது 1980 இருந்து நீங்கள் ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டுகள் ஆக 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 சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரிவு இருக்கவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டு போகுது. அந்த குளோபலைசேஷன் 1990 வாக்கில் 91 வாக்கில் அது உள்ளார வந்ததுலேருந்து அந்த குளோபலைசேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய அகலம் வந்து இன்னும் அதிகமாயிட்டே போகுது, இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் உண்டான இடைவெளி. அதை நம்ம குறைச்சி ஆகணும். ஏன்னா ஒரு வளர்ச்சி அடைந்த இந்தியா நாடு அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும் வளர்ச்சி அடைஞ்சு பிரயோஜனம் இல்லை. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய, கடைநிலையில் இருக்கக்கூடிய மனிதனிலிருந்து முதல் மனிதன் வரைக்கும் எல்லாருமே வந்து அவங்க சுபிட்சமான, மகிழ்ச்சியான, அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா தான் அது வந்து ஒரு நல்ல வளர்ந்த நாடாக இருக்கிறதுக்கு உண்டான அடையாளமாக மாறும். அது ஐடியல் சுச்சுவேஷனாக இருந்தால் கூட அதை நோக்கி நம்ம வந்து பயணம் போகணும். அப்போ இந்த அறிக்கையில் இந்த ஏழை பணக்காரர்களுக்கு உண்டான இந்த வித்தியாசத்தை எப்படி குறைக்க போகிறோம், அதுக்குண்டான செயல் திட்டங்களை வந்து குறிப்பாக கொடுத்துருந்தாங்கன்னா அது இன்னுமே வந்து இந்த அறிக்கை வந்து நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்ற அளவுக்கு இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கவர்ச்சி அறிக்கையாக இல்லாமல் வளர்ச்சி அறிக்கைகளாக இருக்குது. சாதகங்களும் இருக்குது, சில பாதகங்களும் இருக்குது. நேயர்களுடைய கருத்துக்கே உங்களுடைய ஆய்வுகளுக்கு இதை நான் விட்டுறேன். என்னுடைய வேண்டுகோள், இது வரைக்கும் நம்மளுடைய Nanda Third Eye சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய காணொலி உங்களை வந்து சேர்ந்தடையும். அதே மாதிரி எந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும், எதை பற்றின நம்ம விவாதம் பண்ணலாம், எதை பற்றின கருத்தை வந்து பொதுமக்கள்கிட்ட பகிரலாம் அப்படிங்கிற கருத்தை நீங்கள் வந்து தயவுசெய்து பதிவிடுங்க. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் தயவுசெய்து பதிவிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nandakumar. வணக்கம்.